வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 64, தசரதர் சாபம் பெற்ற வரலாறு. இதற்கு முன் இவ்வாறு நிகழ்ந்திராத மா முனிவரின் கொலையை பற்றி புலம்பிக் கொண்டே தர்மாத்மாவான தசரதர் கௌசல்யிடம் தொடர்ந்து சொன்னார். அறியாமையால் பெரிய பாவச் செயலை செய்துவிட்ட நான் பொறிகள் கலங்கியவனாக இனி எதை செய்தால் நம்மை விளையும் என்று, இனி எதை செய்தால் நன்மை விளையும் என்று தனியாகவே எனக்குள் சிந்தித்தேன். பின்னர் தூயதான தண்ணீர் நிரம்பிய குடத்தை எடுத்துக்கொண்டு முனி குமாரனால் கூறப்பட்ட வழியை பின்பற்றிச் சென்று அந்த ஆசிரமத்தை அடைந்தேன். அங்கே பலவீனர்களும் பார்வையற்றவர்களும் முதியவர்களும் தம்மை வழிநடத்தி செல்பவரை இழந்தவர்களும் அவரையே எதிர்பார்த்து கொண்டு பேசியபடி அமர்ந்திருந்தவர்களும் நடக்க முடியாதவர்களும் அது சம்பந்தமான நம்பிக்கையை என்னால் இழந்தவர்களும் ஆதரவற்றவர்கள் போல் எதிலும் பற்றில்லாமல் இருந்தவர்களும் சிறகுகளை இழந்த பறவையைப் போல் இருந்தவர்களுமான அந்த முனிக்குமாரனின் பெற்றோர்களைக் கண்டேன். துயரத்தால் தாக்கப்பட்ட மனமுடையவனும் அச்சத்தால் நடுங்கும் அறிவுடையவனுமான நான் அந்த ஆசிரமத்தின் வாயிலை அடைந்ததும் மேலும் அதிகமாக துயரமடைந்தேன். என்னுடைய காலடி ஓசையை கேட்டவுடன், மகனே, ஏன் இவ்வளவு தாமதம்? சீக்கிரம் தண்ணீர் கொடு என்று முனிவர் கூறினார். ஏனப்பா இவ்வளவு நேரம் தண்ணீர் விளையாடி கொண்டிருந்தாய்? உன் தாயார் எவ்வளவு கவலைப்படுகிறாள் தெரியுமா? உடனே உள்ளே வா. நானோ உன் தாயாரோ உனக்கு பிடிக்காத ஏதேனும் ஒரு காரியத்தை செய்திருந்தால் பெற்றோரிடம் பக்தி செலுத்தும் நீ அதை மனத்தில் வைத்து கொள்ளக்கூடாது. வேறு போக்கற்ற எங்களுக்கு நீதான் கதி. கண் பார்வையற்ற எங்களுக்கு நீதான் கண். எங்கள் உயிர் உன்னோடு இணைந்திருக்கிறது. என்ன, நான் பேசிக்கொண்டே இருக்கிறேன், நீ ஏன் என் பதில் சொல்ல மாட்டேன் என்கிறாய்? அந்த முனிவரை பார்த்ததுமே எனக்கு பயம் உண்டாகிவிட்டது. நா குளறிற்று, சொற்கள் வெளிவரவில்லை. பொருளில்லாத சொற்களால் பேசத் தொடங்கினேன். நான் ஒருவாறு மனத்தை திடப்படுத்தி கொண்டு அனுபவத்தால் ஏற்பட்ட சொல்வன்மையை நிலைப்படுத்தி மகனை இழந்துவிட்டதை கேட்டதும் அவருக்கு ஏற்படக்கூடிய சோகத்தை எண்ணி பார்த்து அச்சம் மேலிட அவரிடம் கூறினேன். நான் தசரதர், சத்திரியன், மகாத்மாவான தங்கள் மைந்தன் அல்லன். இப்போது நான் கூறப்போகும் என்னுடைய முன்வினை பயனாக சான்றோர்களால் இகழப்படும் என் செயலால் தங்களுக்கு பெருந்துயர் ஏற்பட்டிருக்கிறது. பகவானே, கையில் வில் ஏந்தி கொண்டு பயங்கரமான ஒரு விலங்கையோ நீர்த்துறையில் தண்ணீர் பருக வரும் யானையையோ கொல்ல விரும்பி சரயு நதிக்கரையில் மறைவிடத்தில் காத்திருந்தேன். அப்போது குடத்தில் தண்ணீர் நிரப்பும் சப்தம் கேட்டது. சரி, இது யானைதான் என்று எண்ணி அம்பை விட்டு கொன்றேன். பின்னர் ஆற்றின் கரைக்குச் சென்றதும் மார்பில் அம்பு தைக்கப்பட்டு உயிர் போகும் நிலையில் இருந்தவரும் தரையில் விழுந்து கிடந்தவருமான ஒரு முனிவரைக் கண்டேன். அங்கே சென்றதும் அந்த பானத்தினால் அவர் மிகவும் துன்பப்படுவதைக் கண்டேன். அவர் கேட்டுக்கொண்டபடி உயிர் நிலையிலிருந்து அந்த பானத்தை உடனே மேலே தூக்கினேன். பானத்தை எடுத்தவுடனேயே அவர் சொர்க்கத்தை அடைந்து விட்டார். உயிர் பிரியும் வேளையில் பார்வையற்ற பெற்றோர்களான தங்களை பற்றி வருந்தி புலம்பினார். அறியாமையால் தங்கள் புதல்வன் என்னால் மாய்க்கப்பட்டு விட்டான். இது என்னவோ நடந்து முடிந்துவிட்டது. இனி நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை தாங்கள் ஆணையிட வேண்டும். நான் செய்த பாவத்தை நானே தெரிவித்து கொண்டு விட்டதால் பயங்கரமான அந்த செய்தியை கேட்டும் பெரியோரான அந்த முனிவர் தன் வேதனைகளை வெளிப்படுத்த முடியாமல் இருந்தார். அவர் கண்களில் நீர் நிரம்பியது. சோகத்தால் உணர்விழந்து நீண்ட பெருமூச்சு விட்டார். கைகூப்பிய வண்ணம் நின்று கொண்டிருந்த என்னை நோக்கி மகா தேஜஸ்வியான அவர் கூறினார், மன்னனே, நீ செய்த இந்த பாவச் செயலை நீயே வந்து என்னிடம் கூறாமல் இருந்திருந்தால் அப்போதே உன் தலை சுக்குநூறாக போயிருக்கும். அரசே, ஒரு வானப்பிரஸ்தனை மனம் அறிந்து ஒரு சத்திரியன் கொலை செய்தால் அப்படி கொலை செய்தவன் வஜ்ராயுதம் தாங்கிய இந்திரனாகவே இருப்பினும் அந்த மகா பாவம் அவனை பதவியிலிருந்து தள்ளிவிடும். அதுபோலவே தவத்தில் ஈடுபட்டிருக்கும் பிரம்ம ஞானியான முனிவரின் மேல் புத்திபூர்வமாக ஒருவன் ஆயுதம் எறிந்தால் அவனுடைய தலை 7 துண்டுகளாக போய்விடும். இது இந்த பாவச் செயல் உன் அறியாமையால் செய்யப்பட்டது. அதன் காரணமாகவே நீ இன்னும் பிழைத்திருக்கிறாய். மனம் அறிந்து நீ இவ்வாறு செய்திருந்தால் இக்ஷ்வாகு பரம்பரையே அழிந்து போயிருக்கும் என்றால் நீ எம்மாத்திரம்? மன்னா, அவன் விழுந்து கிடக்கும் இடத்திற்கு எங்கள் இருவரையும் அழைத்துச் செல். கடைசியாக ஒரு முறை அவனை பார்க்க விரும்புகிறோம். பார்வையற்றவர்களான அவர்களால் எவ்வாறு பார்க்க முடியும் என்றால் எல்லையில்லாத சோகம் காரணமாக இந்த உண்மை கூட அவர்களுக்கு மறந்துவிட்டது என்று நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பின்னர் நான் ஒருவனாகவே மிகவும் துயரத்தில் சூழ்ந்திருந்த அவ்விருவரையும் அந்த இடத்திற்கு அழைத்துச் சென்றேன். ரத்தம் பூசிய உடலுடன் நிலைகுலைந்த மான்தோல் ஆடையுடன் காலன் வசப்பட்டு உயிரை இழந்து தரையில் கிடந்த புதல்வனை முனிவரும் அவரது மனைவியும் தொடும்படி செய்தேன். அந்த உடலை நெருங்கியதும் தவசிகளான அவ்விருவரும் தம் புதல்வனின் உடல் மேல் விழுந்தனர். தந்தை அவனை அந்த உடலை பார்த்து பின்வருமாறு சொன்னார். குழந்தாய், என்னை ஏன் நமஸ்காரம் செய்யவில்லை? என்னுடன் ஏன் பேசாமல் இருக்கிறாய்? நீ ஏன் இப்படி தரையில் விழுந்து கிடக்கிறாய்? எங்கள் மேல் கோபமா உனக்கு?
மகனே, நான் உன் அன்பிற்கு பாத்திரமானவன் இல்லையா? அறம் அறிந்தவனே, உன் தாயாரை பார். எழுந்து வந்து எங்களை கட்டி தழுவிக்கொள்ள மாட்டாயா? இனிய சொற்களை பேச மாட்டாயா? பின் இரவில் வைகறை பொழுதில் சாஸ்திரம் அல்லது வேறு புராண நூல்களை இனிமையான குரலில் படிப்பதை இனி எவரிடமிருந்து கேட்கப் போகிறேன்? இனி நீராடி சந்தியா பிரார்த்தனைகளை முடித்து அக்னிகோத்திரம் முதலிய வேள்விச் சடங்குகளை நிறைவேற்றிவிட்டு ஒரே துணையாக இருந்த மகனை இழந்து விட்டதால் அச்சத்தால் வருந்திய வண்ணம் உட்கார்ந்திருக்கும் எனக்கு யார் தொண்டு செய்யப் போகிறார்கள்? செயலற்றவனும் பார்வை அற்றவனும் ஆதரவு அற்றவனுமான என்னை காய் கனி கிழங்குகளை கொண்டு வந்து மனத்திற்கு பிடித்தமான ஒரு விருந்தாளியை உபசரிப்பது போல இனிமேல் யார்தான் உபசரிப்பார்கள்? செல்வமே, இதோ இருக்கிறாளே உன்னுடைய அன்னை, அறநெறி கடைப்பிடிப்பவள், பார்வையற்றவள், முதியவள், புதல்வன் மேல் மிக்க ஆசை கொண்டிருந்ததால் இப்போது மனம் தவிப்பவள். இவளை நான் எப்படி காப்பாற்றுவேன்? மகனே, நில், யமனுடைய வீட்டிற்கு இன்றைக்கு போகாதே. நாளைய தினம் என்னுடனும் உன்னை பெற்றெடுத்த தாயாருடனும் போகலாம். நாங்கள் இருவரும் சோகத்தினால் பீடிக்கப்பட்டவர்கள், காட்டில் ஆதரவு இல்லாதவர்கள், இரங்கத்தக்க நிலையில் இருப்பவர்கள். உன்னுடன் நாங்களும் விரைவிலேயே யமன் உலகை சென்றடைவோம். அங்கு யமனை பார்த்து, தர்மராஜனே, உங்கள் உத்தரவுப்படி அவன் உடனே இங்கே வராததற்கு காரணமான என்னை மன்னிக்க வேண்டும். அவனை விட்டுவிடுங்கள். பெற்றோர்களான எங்களை அவன்தான் பராமரிக்க வேண்டும் என்று சொல்லுவேன். திசை காவலான அவர் தர்மாத்மா, பெரும் புகழ் படைத்தவர். என்னை போன்ற தீன புருஷனுக்கு வீண் போகாத ஒரு வரம் கொடுக்கும் சக்தியுடையவர். மகனே, நீ பாவம் செய்யாதவன். ஆனால் தீவினை காரணமாக ஒரு சத்திரியன் உன்னை கொன்றுவிட்டான். போர்க்களத்தில் போரிட்டு எதிரியின் ஆயுதத்தால் மாண்ட மாவீரன் அடையும் உத்தம லோகங்களை சத்தியம் தவறாத என் வார்த்தையின் பிரபாவத்தால் நீ சென்றடைவாய். மகனே, எதிரிகளிடம் புறம் காட்டாது நேரே நின்று போர் செய்து மாண்டு போன சூரர்கள் எந்த உயர்ந்த உலகங்களை சென்றடைவார்களோ அந்த புண்ணிய உலகங்களை நீயும் சென்றடைவாய். மைந்தனே, சகரன், சைப்யன், திலீபன், ஜனமேஜயன், நகுசன், துந்துமாரன் முதலானவர்கள் எந்த கதியை அடைந்தார்களோ அதே கதியை நீ அடைவாயாக. வேதாத்தியாயனம், தவம் முதலியவைகளை கை கொண்டு எல்லா விதங்களாலும் சான்றோர்களாக வாழ்ந்தவர்கள் அடையும் கதியை நீயும் அடைவாயாக. பூதானம் செய்தவர், அக்னிகோத்திரம் செய்தவர், ஏகபத்னி விரதர், 1000 பசுக்களை தானம் செய்தவர், ஆச்சாரியனுக்கு சேவை செய்தவர், மகா பிரஸ்தானம் போன்ற கடுமையான விரதங்களால் உயிரை விட்டவர்கள், இவர்களுக்கு என்ன கதி கிடைக்குமோ அந்த கதியை நீ அடைவாயாக. நம்முடைய குலத்தில் பிறந்தவர் எவரும் துன்பமயமான உலகங்களை சென்றடைந்ததில்லை. ஏனென்றால் அறநெறியை மிகவும் கண்டிப்பாக பின்பற்றி புண்ணியம் சேர்ப்பவர்கள் நாம். எனக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய உன்னை எனக்கு உறவு என்று சொல்லிக்கொள்ளக்கூடிய உன்னை மாய்த்தவன் எவனோ அவனே பாவத்தின் பயனான தீய உலகங்களை சென்றடையத்தக்கவன். இவ்விதம் மிகவும் பரிதாபமாக பல தடவை அவர் புலம்பிக் கொண்டே இருந்தார். பின்னர் அவர் தன் மனைவியுடன் சேர்ந்து மகனுக்கு நீர்க்கடன் செலுத்துவதில் ஈடுபட்டார். தன்னுடைய புண்ணிய கர்மாக்களின் விளைவாக தர்மம் அறிந்தவனான முனிக்குமாரன் தெய்வீக சாரீரத்தை பெற்று இந்திரனுடன் தேவருலகம் சென்றான். இந்திரனுடன் இருந்த தபஸ்வியான முனிக்குமாரன் வயது முதிர்ந்தவர்களான அவ்விருவருக்கும் சிறிது நேரம் ஆறுதல் கூறிவிட்டு பின் இவ்வாறு கூறினான். தங்கள் இருவருக்கும் தொண்டு செய்ததால் நான் மிக உயர்ந்த நிலையை எய்துவிட்டேன். தாங்கள் இருவரும் விரைவில் என் இடத்திற்கு வந்து சேருவீர்கள். இவ்வாறு கூறிவிட்டு ஒளி பொருந்திய திவ்ய விமானத்தில் ஏறி புலன்களை வென்ற அந்த முனிக்குமாரன் விரைவில் வானுலகை அடைந்தான். மனைவியுடன் நீர்க்கடன்களை விரைவாக நிறைவேற்றிய மகா தேஜஸ்வியான அந்த தபஸ்வி கைகூப்பிக் கொண்டு நிற்கும் என்னை பார்த்து கூறினார். அரசனே, மரணம் அடைவதில் எனக்கு ஒரு தவிர்ப்பு ஏதுமில்லை. எனவே இப்போதே என்னை கொன்றுவிடு. என்னுடைய ஒரே மகனை அம்பினால் கொன்று என்னை மகன் அற்றவனாக செய்துவிட்டாய். குற்றமற்றவனான என் மகன் அறியாமையால் உன்னால் கொல்லப்பட்டு விட்டான். அதனால் மிகவும் துக்கத்தை தரக்கூடியதும் மிகவும் பயங்கரமானதுமான சாபம் கொடுக்கிறேன். மன்னனே, இப்போது எனக்கு மகன் பிரிவினால் துக்கம் உண்டாகி இருக்கிறது. இவ்வாறே நீயும் புத்திரனை பிரிந்த சோகத்தினால் யமனை அடைவாய். ஒரு முனிவன் சத்திரியனான உன்னால் ஆலோசனை செய்யாமல் தெரியாத்தனமாக கொல்லப்பட்டு விட்டான். ஆனால் மன்னனே, உன்னை பிரம்மகத்தி தோஷம் பற்றி கொள்ளாது. நான் வைசிய ஜாதியைச் சேர்ந்தவன் என்று முன்னரே முனிக்குமாரன் கூறியிருக்கிறான். தட்சணையின் பலன் அதை கொடுப்பவரை சென்றடைவதைப் போல உயிரை பறிக்கும் பயங்கரமான சூழ்நிலை உன்னையும் நிச்சயமாக வந்தடையும். இவ்வாறு எனக்கு சாபம் கொடுத்துவிட்டு மிகவும் பரிதாபமாக புலம்பிவிட்டு சிதையில் குதித்து அவ்விருவரும் தேவர் உலகம் சென்றார்கள். சப்தவேதி என்ற பானத்தால் சிறுபிள்ளைத்தனமாக அப்போது செய்த பாவம் இப்போது மகனுடைய பிரிவை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கும் வேளையில் தானாக நினைவுக்கு வந்தது. உடலுக்கு ஒவ்வாதவைகளை உணவுடன் சேர்த்து உண்டுவிட்டால் உடலை நோய் பற்றி கொள்வதைப் போல முன்னர் செய்த அந்த செயலின் விளைவாக இது இப்போது எனக்கு நேர்ந்திருக்கிறது. குணவதியே, குற்றம் இல்லாதவளே, கௌசல்யே, கருணையுள்ளம் கொண்ட அவருடைய அந்த செயல் பலனை கொடுக்கும் நேரம் இப்போது வந்திருக்கிறது. அதனால் புத்திரனை பிரிந்த சோகத்தினால் நான் இப்போது உயிரை விடப்போகிறேன். கண்களாலும் உன்னை பார்க்க முடியவில்லை. என்னை தொட்டு தடவிக்கொடு என்று சொல்லிவிட்டு மன்னர் அழுது கொண்டும் அச்சத்துடனும் மனைவியை பார்த்து மேலும் கூறினார். யமலோகத்தை நோக்கிச் செல்ல ஆயத்தமாகிவிட்ட மனிதர்கள் தங்கள் உறவினர்களை காண்பதில்லை. ராமன் ஒரு தடவை இங்கே வந்து என்னை தொட்டுவிட்டாலோ, இங்குள்ள சகல போகங்களையும் ஏற்றுக்கொண்டு விட்டாலோ, இளவரசு பட்டம் ஏற்க இசைந்து விட்டாலோ நான் பிழைத்துக் கொள்வேன் என்று எனக்கு தோன்றுகிறது. ராகவன் விஷயத்தில் நான் செய்தது என் நிலைக்கு உகந்ததல்ல. ஆனால் அவன் என் விஷயத்தில் நடந்து கொண்ட விதம் அவனுக்கு ஏற்றதாகவே இருக்கிறது. தீய நடத்தை உடையவனாக இருப்பினும் தன் புதல்வனை நல்லறிவுள்ள எவன்தான் தியாகம் செய்வான்? தந்தையால் நாடு கடத்தப்படும் எந்த மகன்தான் அவரிடம் வெறுப்பு கொள்ளாமல் இருப்பான்? கௌசல்யே, கண்களால் உன்னை பார்க்க முடியவில்லை. சுய உணர்வும் என்னிடமிருந்து விலகி கொண்டிருக்கிறது. யமனுடைய தூதர்கள் என்னை அவசரப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மரண காலத்தில் தர்மம் அறிந்தவனும் சத்திய பராக்கிரமம் படைத்தவனுமான ராமனை நான் பார்க்கவில்லை. இதைவிட கொடுமை எனக்கு ஏற்படுவதுண்டோ? குட்டையில் உள்ள சிறிது நீரை சூரியன் வெகு விரைவாக உறிஞ்சி விடுவதைப் போல ஈடு இணையில்லாத செயல்களைச் செய்பவனான ராமனை பார்க்காததால் ஏற்படும் சோகம் என் உயிரை உறிஞ்சிக் கொண்டிருக்கிறது. அழகிய மங்களமான குண்டலங்களை அணிந்த ராமனுடைய திருமுகத்தை 15ஆம் ஆண்டில் எவர்கள் பார்க்கிறார்களோ அவர்கள் மானுடர்கள் அல்லர், தேவர்களே. தாமரை இதழ் போன்ற கண்கள், கவின்மிகு புருவங்கள், அழகிய பற்கள், கவர்ச்சிமிகு நாசி, சந்திரனைப் போன்ற முகம் கொண்ட ராமனை பெரும்பேறு பெற்றவர்கள் பார்க்கப் போகிறார்கள். சரத்கால சந்திரனைப் போன்றதும் மலர்ந்த தாமரை போன்றதும் நறுமணம் கவர்வதுமான என்னுடைய ராமனின் திருமுகத்தை பெரும்பேறு பெற்றவர்கள் பார்க்கப் போகிறார்கள். தாழ் நிலையிலிருந்து விடுபட்டு தன் இடத்திற்கு வந்துவிட்ட சுக்கிரனைப் போல வனவாசத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் அயோத்திக்கு வந்துவிட்ட ராமனை காண்பவர்கள் பாக்கியசாலிகள். கௌசல்யை, மன மயக்கத்தினால் என்னுடைய இதயம் சிதறிக்கொண்டிருப்பது போல் இருக்கிறது. சப்தம், ஸ்பரிசம், சுவை முதலானவைகளுடன் அவைகளை உணரும் புலன்கள் சேர்ந்தவைகளாக நான் உணரவில்லை. செவி, கை, நாக்கு முதலிய பொறிகள் அடங்கிவிட்டன. எண்ணெய் தீர்ந்து போன விளக்கின் திரி சுடர் ஒளி மங்கிப் போவதைப் போல என் மனம் அழிந்து விட்டதன் காரணமாக எல்லா இந்திரியங்களும் ஒடுங்கிக் கொண்டிருக்கின்றன. என் கர்ம வினைப்படி என்னால் ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட இந்த சோகம் ஆதரவற்றவனும் உணர்வு மழுங்கியவனுமான என்னை ஆற்றின் வெள்ளப்பெருக்கு அதன் கரையை அரித்து தள்ளுவதைப் போல பலமாக என்னை ஒழித்து கொண்டிருக்கிறது. ஏ ராகவா, பெரும் தோழனே, என் துயரத்தை போக்குபவனே, பெற்றோரிடம் அன்புடையவனே, என் அருமை செல்வமே, மைந்தனே, என்னை விட்டு சென்று இப்போது எங்கே இருக்கிறாய்? ஏ கௌசல்யே, நான் அழிந்து கொண்டிருக்கிறேன். ஏ சுமித்ரே, தவநெறியில் வாழ்ந்த பெண்ணரசியே, ஏ கைகேயே, வெறுக்கத்தக்கவளே, என்னிடம் நட்பு இல்லாதவளே, குலத்தை கெடுக்க வந்தவளே. இவ்வாறு ராமனுடைய தாயார் மற்றும் சுமித்ரையின் எதிரில் புலம்பிய வண்ணம் மன்னர் தசரதர் வாழ்வின் இறுதியை அடைந்தார்.
தன்னுடைய அன்பிற்குரிய மைந்தன் காட்டிற்கு சென்று விட்டதால் ஏற்பட்ட துயரத்தால் மனம் கலங்கிய மன்னர் தசரதர் மேற்கண்டவாறு பரிதாபமாக புலம்பிக் கொண்டு துக்கம் தாங்காமல் சத்தியம் தவறாதவராக அவர் நள்ளிரவு கடந்தபின் உயிரை விட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 64வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெரித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
ஹரி ஓம். பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.